பங்குனி மாதத்துல முக்கியமான ஒரு நிகழ்வு நாள்னா பங்குனி உத்திரம் தான்.
பங்குனி உத்திரம் என்பது நம் இந்திய தேசத்தில் வடநாடுகளில் ஹோலியாவும் தென் பகுதிகளில் மலர்களில் இருந்து மனிதர்கள் வரை அவர்களுடைய வாழ்க்கை உயர ஆரம்பிக்கிறது. அதெல்லாம் தாண்டி பங்குனி உத்திரம் என்பது பரிபூரணமான தர்மசாஸ்தாவின் பிறப்பு நாளும் அதுதான், பூரணை புஷ்கலையை திருமணம் செய்து கொண்ட நாளும் அதுதான். இவனுடைய வேர்வை துளியாக பிறந்த மரம்தான் சந்தன மரம். தனிப்பட்ட முறை பாதிப்புகள் அனைத்தும் அந்த பங்குனி உத்திர பிரார்த்தனையில் கட்டாயமாக நிவாரணம் கிடைக்கும்.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதத்துல முக்கியமான ஒரு நிகழ்வு நாள்னா பங்குனி உத்திரம் தான். பொதுவாக சாஸ்தாவுக்கு ரொம்ப மகோன்னதமான விஷயம். அதை தாண்டி எல்லாரும் குலதெய்வ வழிபாட்டுக்கெல்லாம் போவாங்க. அந்த நாள் ஏன் அந்த அளவுக்கு மகோன்னதமாக இருக்குது? அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும்?
மிக மிக அனுக்கிரகமான நாள், பிரபஞ்ச மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள் பங்குனி உத்திரம். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், ஒரு வார்த்தையிலே தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திரம் என்பது நம் இந்திய தேசத்தில் வடநாடுகளில் ஹோலியாகவும் தென் பகுதிகளில் அது வசந்த விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. அதாவது பங்குனி உத்திரத்தில் இருந்து நம்முடைய பிரபஞ்ச சுழற்சியில் வசந்த விழா ஆரம்பமாகிறது. மலர்கள் பூக்க ஆரம்பிக்கின்றன. மலர்களில் இருந்து மனிதர்கள் வரை அவர்களுடைய வாழ்க்கை உயர ஆரம்பிக்கிறது. அவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுகிறது என்று சூட்சமமான ரகசியம், பிரபஞ்ச ரகசியம். அதிலிருந்து ஆரம்பித்ததினால்தான் இறைவனுடைய அனைத்து திருமணங்களும் பங்குனி உத்தரத்தில் அமைந்தன. பங்குனி உத்தரத்தில் தான் சிவபெருமான் திருமணத்தில் இருந்து, பெருமாள் திருமணத்திலிருந்து, மகாலட்சுமி பெருமானுடைய மார்பில் அமர்ந்ததிலிருந்து அனைத்து தேவதைகளும் திருமணம் பங்குனி உத்தரத்தில்.
பங்குனி திருமணத்துக்கான நல்ல உகந்த மாதமா?
பங்குனி மாதங்கிறதே விஷயம் இல்லை. உங்களுக்கு பங்குனி உத்திரம்ங்கிற ஒரு நாளில் விரதம் இருந்தாலே போதும், திருமண தோஷம் அனைத்தும் நீங்கி மிக சிறந்த திருமண பாக்கியம், மிக சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குனி என்பது 12வது மாதம், உத்திரம் என்பது 12வது நட்சத்திரம். 12வது நட்சத்திரமும் 12வது ராசியும் சேர்கின்ற ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம் என்பது. இறைவனுடைய திருமண நாட்களை கொண்டாடுவது பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை திருமணம், வள்ளி பிறந்த நாள். அதெல்லாம் தாண்டி பங்குனி உத்திரம் என்பது பரிபூரணமான தர்மசாஸ்தாவின் பிறப்பு நாளும் அதுதான், பூரணை புஷ்கலையை திருமணம் செய்து கொண்ட நாளும் அதுதான்.
யாரு?
தர்மசாஸ்தா. ஆக தர்மசாஸ்தாவின் பிறப்பு அது மிகப்பெரிய தேவ கலியுகத்தில் மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்கான நாள். அவ்வளவு சிறந்த நாளில்தான் சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம் ஆடி அவருடைய உடலிலிருந்து சிதறிய வேர்வை துளிகள் பிரபஞ்சத்தில் வந்து மரமாக முளைத்தன. அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஆற்றலும் இறைவனுடைய வேர்வை துளி, சிவனுடைய வேர்வை துளியாக பிறந்த மரம்தான் சந்தன மரம். இந்த பிரபஞ்சத்தில் அதனுடைய மதிப்பான மரம் எதுவும் இல்லை.
அந்த சந்தன மரத்தின் பிறப்பு சிவனின் வேர்வை துளிகள். அதுவும் பங்குனி உத்தரத்தில் தான் வந்து பூமியில் விழுந்தன.
அழகான, ரொம்ப ஆன்மீகத்தோடு ரொம்ப தொடர்புடைய இது.
ஆமாம்,
அது என்னென்ன கோயிலுக்கெல்லாம் அன்னைக்கு போகணும் நம்ம?
இது பரிபூர்ணமான விஷயங்கிறதுனாலையும் ரொம்ப விழிப்போட வேண்டுதலும் பிரார்த்தனையும் விரதமும் இருக்கணும்னா அவரவர்கள் மதிக்கின்ற குலதெய்வம் தான் மிகவும் முக்கியமானது. அதற்கடுத்து முருகப்பெருமானுடைய வழிபாடு. முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரம் என்பது மிகவும் சிறந்த அனுகிரகத்தை தரக்கூடியது. அதனால் குலதெய்வ வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் மிக சிறந்தது. இதே நேரத்தில் வைணவ பிரார்த்தனைகள் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் சிறந்த நாள். அதனால் பங்குனி உத்திரம் வைணவ மக்களுக்கும் மிக சிறந்த வழிபாட்டுக்கு உகந்த நாள்.
சாஸ்தா, குலதெய்வங்கள், முருகபெருமான்.
ஆமாம், இந்த குலதெய்வ வழிபாடு என்பது தர்மசாஸ்தாவை மூலமாக கொண்ட அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். இது தர்மதேவதையினுடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவது என்பதே பிதர்களுடைய தோஷத்தை நீக்கி அந்தந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, தொழிலில் நஷ்டம், இப்படி தனிப்பட்ட முறை பாதிப்புகள் அனைத்தும் அந்த பங்குனி உத்திர பிரார்த்தனையில் கட்டாயமாக நிவாரணம் கிடைக்கும்.
அல்ல, நமக்கு அன்னைக்கு ஊருக்கு போக முடியல, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலன்னு என்ன செய்யணும்?
குலதெய்வ வழிபாடு என்பதே அது ஒரு ஜோதி வழிபாடு தான். நம்மளுடைய உயிர்ப்பு எப்போதுமே ஜோதி வடிவத்தில் தான் இருக்கிறது. எந்த ஒரு வகையிலேயாவது நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய்த்தான் ஆக வேண்டும். உடல் ஆரோக்கிய சிரமம், பொருளாதார ஆரோக்கிய சிரமம், இப்படி ஏதோ ஒரு முடியாத நிலை ஏற்பட்டால் உங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி அதற்கு நெய்வேத்தியம் காட்டி அதை வணங்கினாலே போதும், குலதெய்வம் அந்த விளக்கில் பிரசன்னமாகும்னு அவங்களே உத்தரவாதம் கொடுக்குறாங்க. நீ என்னவும் செய்ய வேண்டாம், உன் வீட்டில் பூசி மொழுகி வீடை சுத்தமாக்கி ஒரு புதிய விளக்கில் அல்லது மண் அகல் விளக்கில் அந்த பரிபூர்ணமான சுத்தமான திரை, எண்ணெய், திரி எல்லாம் போட்டு அதை நீ விளக்க என்னை நினைத்து ஏற்றினால் நான் அந்த தீபத்தில் பிரசன்னமாவேன் அப்படின்னு தர்மசாஸ்திரா மக்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கார். அதனால் எந்த நிலையிலையும் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலையா, விளக்கு பொருத்தி விளக்கை நீ வழிபட்டாலே அது குலதெய்வம் தான்.
முழுமையான பலன்கள்.
முழுமையான அனுகிரகம் பலன்கள் கிடைக்கும்.
ரொம்ப நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மிக்க மகிழ்ச்சி கோபாலகிருஷ்ணன்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.